உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து நான்காவது குறள், சிவத்தின் அருட்செயல்கள். குறள் எண் நான்கு. ஆக்கி எவையும் அழித்து ஆசுடன் அடங்க போக்கும் அவன் போகா புகழ். ஆக்கி எவையும் அழித்து ஆசுடன் அடங்க போக்கும் அவன் போகா புகழ். தெளிவுரை: அனைத்து உயிர்களுக்கும் தூல சூக்கும உடம்புகளை தோற்றுவித்தும் அவற்றை நிலைபெறச் செய்தும் சர்வ சங்காரத்தில் உயிர்கள் ஆணவமலத்தோடு கேவலமாய் நிற்கும்படி அவ்வுடம்புகளை ஒடுக்கியும் ஆணவ மலத்தோடு மற்ற மலங்களை ஒருங்கே போக்கி அருளைச் செய்தலும் உதவுகின்ற கடவுள் நம் சிவபெருமானே ஆவார். உயிர்களுக்கு எக்காலத்தும் நீங்காத ஆதாரமாய் உள்ளவர் அவர் ஒருவரே ஆவார். குறள் எண் நான்கு. ஆக்கி எவையும் அழித்து ஆசுடன் அடங்க போக்கும் அவன் போகா புகழ்.